கடைக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. ஆனா காசு பாத்தீங்கன்னா இப்படி கொடுப்பாங்க. ஆனா பக்கத்துலயே ஒரு நாய் இருக்கும், அதை இப்படி இப்படின்னுவாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த டைமுக்கு. இந்த சாப்பாடை கூட அந்த இடத்துல வந்து வருத்தமா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தான் நாங்கள் கஷ்டப்பட்டு சமைக்க வரோம் உங்க வீட்டுக்கு. ஆனா எங்களை ஏன் இப்படி நடத்துறீங்க?
நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
வீட்டில் பணி செய்யக்கூடிய பணியாளர்கள், அதாவது பணிப்பெண்கள் ஒரு பக்கமும், அந்த வீட்டினுடைய முதலாளிகள் இன்னொரு பக்கமாக இருக்கிறார்கள்.
இந்த பாரு, அறிமுகமெல்லாம் படுத்த வேணாண்டா, என்ன இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ இவங்களே யாரோ ஒருத்தங்கள வீட்டுக்கு பணியாளராக நீங்க வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவங்கள்ட்ட என்னென்ன விஷயம்லாம் கேட்பீங்க? என்ன அவங்க எப்படி இருந்தா நீங்க வேலைக்கு எடுத்துப்பீங்க?
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா வரணும் சார், நீட்டா வரணும், க்ரூம்டா வரணும்.
பீத்திர சிரிக்கி உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா உன்னை இப்ப கேட்க.
நான் மாசம் பிறந்தா சேலரி கரெக்டா கொடுத்துருவேன். நடுவுல வந்து காசு கொடு, ஒரு 500 கொடு, எனக்கு 200 கொடுன்னு கை மாத்தா கேட்க கூடாது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எஸ் மேடம், சரிங்க அப்படின்னு நம்மள மதிப்பு கொடுத்து பேசுறாங்களான்னு, அதுக்காக ரொம்ப பேசுறவங்களாம் எடுக்க மாட்டேன்.
ஐயோ பைத்தியம் நினைச்சா தெளிவா இருக்குதே.
அப்புறம்
ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்களான்னு பார்ப்பேன். அந்த பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை, அது ஆஸ்பத்திரி போனா அப்படின்னு நிறைய லீவு வரும். அந்த அந்த பிரச்சனை.
ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை எங்க தள்ளிட்டு போடா.
அப்புறம் எத்தனை வீட்டில் வேலை செய்யறாங்கன்னு கேட்டுப்பேன்.
ஒரு 3-4 இடத்துல வேலை பார்த்தா எடுக்க மாட்டீங்க.
ஆமா, ஐயோ எவ்வளவு ஒரு மனிதனால செய்ய முடியும்னு நானும் கொஞ்சம் கணக்கு போட்டுப்பேன்.
நீங்க நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோம்.
அப்புறம் இந்த சேலரி அட்வான்ஸ் கண்டிஷனாக சொல்லிடுவேன். கண்டிப்பாக நான் salary advance or any type of advance கடன் நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன்னு முதல்ல சொல்லி.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
அதுக்கு நான் அக்ரி பண்ணி இறங்கிட்டேன்னா நான் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றேனோ அதெல்லாம் அடுத்துல இருந்து செய்வாங்க.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்தி
சொல்லாம கொள்ளாம லீவ் எடுக்கிறது, லேட்டா வர்றது, நான் சுத்தம் இல்லாம செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. என்னால ஒன்றும் செய்ய முடியாது.
ஐயா, அவங்க சொல்றத நம்பாதீங்க, அவ்வளவும் பொய்.
குரூம்டா வரணும், பேசுற விதமும் ஒன்று இருக்கு. ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க சார் வீட்ல, கொஞ்சம் டீசெண்டா பேசணும். சென்னை தமிழ் உங்களுக்கு தெரியும்.
நல்ல தமிழ் தான் சென்னை.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
கொஞ்சம் அந்த தமிழ் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ஆமா, அது எல்லா ஊருக்குமே ஒரு மாறு தான். மதுரையில் ஒரு ஸ்லாங் இருக்கும், புதுக்கோட்டையில ஒரு ஸ்லாங் இருக்கும்.
என்னடா என்ன பேச வைக்கிறீங்களா?
ஸ்லாங் வந்து கொஞ்சம் பார்ப்பேன் சார்.
என்ன ஸ்லாங் பாப்பீங்க?
இந்த பேசும்போது கழுத கஸ்மாலம்.
இல்ல, நீ அதுல எல்லாரும் ஸ்லாங்னாலே உடனே சினிமா பார்த்து சென்னை ஸ்லாங்கே சொல்றீங்க.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
யாரு நார்மலா இப்ப எல்லாம் அப்பெல்லாமா பேசுறீங்க? நீங்க எந்த ஊரு?
அரக்கோணம் சார்.
அரக்கோணம்.
மறுபடியும் மறுபடியும் மோளம் சொல்லுங்க.
இப்போ யார்கிட்ட வேணாலும் நீங்க ஒரு 10 நிமிஷம் பேசுங்க, யாராவது ஒருத்தர் அவங்க சொன்ன மாதிரி கழுத என்னென்ன சொன்னாங்க, அது எனக்கு கூட பேச வரல. யாராவது பேசுறாங்க பாருங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அதாவது எப்படி பேசுறாங்கன்னா, ஐயோ நான் வரும்போது அந்த சனி அப்படி பண்ணிட்டாமா அப்படின்னுவாங்க. அந்த வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. அதுதான் நான் ஸ்லாங்.
இதை சொல்லிட்டு போறதுக்கு தான் ரெண்டு பேரும் இங்க வந்தீங்களா?
நாங்க யாருமே அப்படி பேசல. ஆனா அவங்க 4-5 முறை பேசிட்டாங்க.
ரியாக்ஷனா?
அவங்கவுங்க அவங்களுடைய டைலக்ட், அதாவது அவங்களுடைய வட்டார வழக்கில் பேசுறத நீங்க இது டீசென்சி இது நான் டீசென்சின்னு தீர்மானிக்கிறது, அதை நான் ஒத்துக்கல. ஏன்னா அது அவங்களுடைய வட்டார வழக்கு.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
4-5 வீட்டில் வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வீட்டில் போகும்போது அவங்களே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, பார்க்கறதுக்கு வெல் ட்ரெஸ்டாக இருப்பாங்க, டீசெண்டாக இருப்பாங்க.
அதுக்கு என்னப்பா?
இப்போ ஒரு 4-5 வீடு என் வீடு லாஸ்ட்ல வர போறாங்கன்னா அவங்க காலையில இருந்து நிறைய பாத்திரம் தேய்ச்சிருப்பாங்க, மாப் பண்ணிருப்பாங்க. ப்ராக்டிகலா நம்மளுக்கு என்ன ஆகும், நிறைய ஸ்வெட் ஆகி அப்படியே நம்மளே எக்ஸாஸ்ட் ஆயிருப்போம் கண்டிப்பா.
எப்படி திரும்பாம கண்டுபிடிச்சா?
ஸோ அவங்க வரும்போது கொஞ்சம் ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் நீட்டாக வந்தாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பிளசண்டா இருக்கும் அவங்களோட.
பேசாம போறியா? வாய்ப்புல கத்தி அப்படி சுத்தவா?
சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் மாப்பு டெய்லியும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 நாளைக்கு வாரத்துல வந்து 2 வாட்டி தான் போடுவேன் அப்படின்னு. ஆனா நான் டெய்லியும் எதிர்பார்ப்பேன்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இந்த மேடம் சொல்றாங்க நாங்க பைசா கொடுக்க மாட்டோம்ன்றாங்க. இவங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, இவங்களுக்கு பேங்க்ல லோன் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்தா என்ன சம்பளத்துல குச்சிக்க போறீங்க?
இருக்கிறவனுக்கு இருக்கிறதெல்லாம் பிரச்சனை, இல்லாதவனுக்கு இல்லைன்றது மட்டும்தான் பிரச்சனை.
ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு ஆள் வந்து 4 வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரும்போது டயர்டா வருவாங்க, அழுக்கா வருவாங்கன்னாங்க. அப்ப ஒரு வீட்டுக்கு மட்டும் வேலைக்கு போனா எவ்வளவு சம்பளம் தருவாங்க?
நான் தான் பெரியவன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்.
அவங்க வரும்போது ரொம்ப களைச்சு அப்படியே வேர்வை அப்படியே ஊத்தும்.
இது வந்து வேலை செய்யற வேண்டியது தானேங்க சார்? உழைக்காம ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வரோம் நாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்போ அந்த வீட்டுக்கு வேலைக்கு போறோம். போனோம்னா சோபா போட்டு சோபால உட்காந்து ஃபேன் போட்டு விட்டு ஏசி போட்டு உட்கார வைக்கிறாங்களா? பாத்திரம் தேய்க்க போறோம், கிச்சனுக்குள்ள ஃபேன் இருக்குமா? அப்ப வேர்த்து போகாதா?
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
வீடு பெருக்கி துடைக்கிற அந்த மாப்பு துடைக்கும் போது வேர்த்து போகாதா? ஒரு கிச்சன்ல போய் சமையல் பண்றோம், அடுப்பானையில என்ன பண்ண முடியும்? வேர்த்து போகாதா? ஒரு வீட்டுக்கு போகும்போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னா அடுத்த வீட்டுக்கு போகும்போது எப்படி நாங்க அந்த முதல் வீட்டுல ஃப்ரெஷ்ஷா இருக்க மாட்டோம்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
அது நாங்க தப்புன்னு சொல்லல சார், அது இயற்கை. ஒரு நாள்
இயற்கைனா அந்த வரும்போது ஃப்ரெஷ்ஷா வரணும்னா எப்படி? அதுக்கு ரீசன் சொல்லுங்க.
இப்படிதான்டா, இப்படித்தான். எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு இருக்க நீ.
இப்படி வேர்வையோட போறோமா, போறதுனால நம்மளுக்கு என்னவோ இந்த நாய்ங்களுக்கு சோறு போற மாதிரி தனியா ஒரு தட்டு, ஒரு டம்ளரு,
இது தப்பு.
வெட்டிக்கு நம்ம வேலைக்கு தான் போறோம்.
இப்போ கிடையாது சார். மேபி 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்திருக்கலாம்.
எல்லாமே இருக்கு, இப்பவுமே இருக்கு. இல்லன்னு சொன்னா ஒத்துக்கவே மாட்டேன். நீங்க இல்லன்னு வச்சுக்கோங்க, இருக்கு இன்னைக்குமே.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு
சார். அப்புறம் அவங்க சொன்னாங்க 4 வீட்ல வேலை பார்த்துட்டு எப்படி ஃப்ரெஷ்ஷா போக முடியும்.
டப்புன்னு தாண்டி போறீங்க. அவங்க பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாவே தெரியலையா?
You are totally wrong.
நாங்களே எங்க வீட்டுல எல்லாருமே தனித்தனி பிளேட் தான். அவங்களுக்கு ஒரு பிளேட் தனித்தனியா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்க அவங்களுக்கு ஒரு பிளேட் ஒரு டம்ளர் கொடுக்க தப்பு இல்லைங்களா சார்?
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு.
அது வந்து பின்னாடி தூக்கிட்டு போயிட்டு அந்த தொடப்ப கட்டை வைக்கிற இடத்துல, மொரம் வைக்கிற இடத்துல வைக்கிறது. உங்க தட்டெல்லாம் அங்க வைப்பீங்களா?
இந்த கேள்வி யாரா பதில் சொல்லுவா? யார் சொல்லுவா?
ஒரு டம்ளர் தட்டு கொடுக்க தப்பே கிடையாது. நாங்க அதே மாதிரி தான் தனியா தான் பக்கத்துல அந்த பக்கத்துல கிடையாது.
வேலைக்கு வரவங்க
பண்ணி சாப்பிடுற பழக்கம் இருக்கும் சில பேருக்கு.
எரும மாடு மாதிரி இருக்கியே, எனக்கு எரிச்சல் வருது. உன்னை நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
கடைக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. ஆனா காசு பாத்தீங்கன்னா இப்படி கொடுப்பாங்க. ஆனா பக்கத்துலயே ஒரு நாய் இருக்கும், அதை இப்படி இப்படின்னுவாங்க.
எவ்வளவு மண்டக.
அந்த வீட்லயே ஒரு பொண்ணு மேல் வேலை பார்க்குறாங்க. ஆனா ஒரு தட்டு தான், ஒரு டம்ளர் தான். நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிட முடியாது.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
அவ சாப்பிட்டா நான் சாப்பிட முடியாது, நான் சாப்பிட்டா அவ சாப்பிட முடியாது. டீனாலும் தண்ணினாலும் அதே ஒரு டம்ளர் தான்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அவங்க வீட்டு பாத்திரம் எதுவும் நம்ம வீட்டுக்கு கொடுத்து விட மாட்டாங்க. ஆனா அவங்க பசங்களுக்கு சாப்பாடு இதை எடுத்துட்டு குக்கர் கழுவி வச்சுட்டு போங்கன்பாங்க. அதை நம்ம எப்படி வீட்டுக்கு கொண்டுட்டு போறது?
ஆனா நீங்க ஏழைங்களுக்கு செஞ்ச துரோகத்தை நாங்க மன்னிச்சாலும்
ஸ்வீட் வாங்குற அந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்கும், அதில் தான் போட்டு குழம்போ ரசமோ சாப்பாடோ எதுவாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுங்கன்பாங்க.
அதோட போகட்டும், ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆச்சு ஒரு ரூபாய உசுரோட வீட்டுக்கு போக முடியாது.
நான் வந்து சமையல் வேலை பார்க்குறேன் சார். மேல் வேலை செய்கிறவங்களுக்கும் எனக்கும் அவங்க சொன்ன மாதிரி ஒரே இதுதான். நான் சாப்பிட்டா அவங்க சாப்பிட முடியாது, அவங்க சாப்பிட்டா நான் சாப்பிட முடியாது. அதுல
நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
ஒரே தட்டில் சாப்பிடும் போது அவங்க முன்னாடி நீங்க சாப்பிடுங்கன்னா, இல்லப்பா நீங்க சாப்பிடுங்க, சமைச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப நேரம் நிக்கிறீங்க, நீங்க சாப்பிடுங்க. நாங்க ரெண்டு பேரும் தான் அதை விட்டு கொடுத்து சாப்பிட்ற நிலைமையில இருக்கோம்.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த டைமுக்கு. இந்த சாப்பாடை கூட அந்த இடத்துல வந்து வருத்தமா சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தான் நாங்கள் கஷ்டப்பட்டு சமைக்க வரோம் உங்கள் வீட்டுக்கு. ஆனால் எங்களை ஏன் இப்படி நடத்துறீங்க?
அசிங்கம் அல்லவனுக்கு.
பின்னாடி பக்கம் தட்டு இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு உனக்கு பசிச்சுதானே எங்களை கேட்காத, நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க.
உன்ன மாதிரி ஆளுங்களை சட்டம் தண்டிக்கலனாலும் கடவுள் தண்டிப்பாரு.
தட்டு வந்து பின்னாடி இருக்கு. பின்னாடி இருக்கிற தட்டு எடுத்து பார்த்தா ஃபுல்லா உடஞ்சி இருக்கு. அந்த தட்டுல வச்சு சாப்பிடவே முடியல. தட்டும் உடஞ்சிருக்கு, டம்ளரும் உடஞ்சிருக்கு.
உன்னையெல்லாம் ஏன்டா சுனாமி தூக்கல?
அந்த வீட்டில் நான் சாப்பிடாமையே தான் சார் ஃபுல்லாக காலையில போனேன்னா மத்தியானம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வருவேன்.
இந்த பொண்ணுட்ட ஏன் அழறீங்க, என்னாச்சு?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அழுகாதீங்க, பேசுங்க.
நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்.
எல்லாரும் அவங்கவுங்க கஷ்டத்தை சொன்னா மற்றவங்க ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனா என் கஷ்டத்தை சொன்னா மட்டும் ஏன்டா சிரிக்கிறீங்க?
இல்ல ஏன் இவ்வளோ எனக்கு ஆக்சுவலா ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் இப்ப இருக்கான்னு சொல்லி.
சார் இல்ல சார்.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா?
சார் அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே சார் அவங்க வேலைக்கு வராங்க.
எதை ஒத்துக்கிட்டு?
தனியா தட்டு தருவோம், தனியா டம்ளர் தருவோம்னு சொன்னீங்களா?
இது என்னது?
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
எல்லா வீட்லயுமே என்னன்னா அவங்கவங்களுக்கு தனி பிளேட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதனால அவங்களுக்கு தனி தட்டு கொடுக்கறதுல என்ன சார் கஷ்டம்?
ஒழுங்கா இருக்கணும், சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
இதுல ஒரு சின்ன நவீன தீண்டாமை இருக்கு. அந்த நாகரிகமா நம்ம ஆளுக்கு ஒரு தட்டுன்னு நம்ம சொல்றோம். உங்கள் தட்டு வைக்கப்படக்கூடிய இடத்துல அது வைக்கப்படுவதில்லை.
புரியலையே.
பாரம்பரியமா அப்படியே பழகிட்டோம் சார். பழகுனதுனால நாங்க ஆரம்பத்துல இருந்தே அந்த மாதிரி தான் சார் சாப்பிட்டுருக்கோம் நாங்க.
நீங்க
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்
பாரம்பரியம்னு சொல்றத நான் என்னன்னு புரிஞ்சுக்கிறேன்னா, அந்த காலத்துல வேலைக்காரங்களுக்கு தனியா ஒரு தட்டு கிட்டுன்னு வச்சிருந்தாங்கல்ல, அதையே பாரம்பரியமா ஃபாலோ பண்றீங்க போல் இருக்கு.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
வேலைக்காரங்களுக்கு இல்லைங்க சார், நாங்களே அப்படிதான் சாப்பிடுறோம்.
நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க உங்க வீட்டுல சத்தியம் பண்ணி சொல்றேன், தட்டு மாத்தி சாப்பிட்டதே இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? ஆனா இவங்களோட மட்டும் தனியா ஒரு இடத்துல பத்தாம தனியா ஒதுக்கி வைக்கிறீங்களே, அது ஏன் இவ்வளவுதான்?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அவங்க அதான் ஒரு எச்சப்படுற மாதிரி தான் நம்ம அப்படி நினைச்சு தான் செய்யறோம்.
இப்ப நீங்க சாப்பிட்ட தட்டுல எச்சல் இருக்கு, அதை அவங்க கழுவுறாங்க, ரைட்டா? அதையே செய்றாங்க. அவங்க சாப்பிட்ட தட்டுல எச்சல் இருக்குது, அவங்க கழுவிட போறாங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு அதுக்கு ஒரு தனித்தட்டு கொடுக்கணுங்கிற என்ன வருது?
பின்றால.